நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். தமிழ்மொழி இலக்கிய வளங்களால் இமயம் வரைக்கும் உயர்ந்திருக்கின்ற ஒரு பெருமையை பெற்ற மொழி. அதில் சங்ககாலம் முதற்கொண்டு பல்வேறு வகையான இலக்கியங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. நாள்தோறும் புதிது புதிதான படைப்பாளிகள் தங்களுடைய படைப்புகளால் தமிழுக்கு, இலக்கிய உலகிற்கு அணி சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளர் தீபம் நா parthasarathy அவர்கள். எழுச்சிமிக்க சிந்தனை, உணர்ச்சிமிக்க சொற்கள், அறிவுமிக்க கருத்து, இப்படி அவருடைய படைப்புகள் மனிதர்களை ஆழ்ந்து சிந்திக்க வைக்கிற, சரியாக செயல்பட தூண்டுகிற, அறிவு உணர்வு என்கிற நிலைகளிலே சமமான சரியான ஓட்டத்தில் நம்மை செலுத்துகிற பாங்கிலே அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட அவருடைய படைப்புகளில் ஒன்று சமுதாய வீதி என்கிற நாவல். இது சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு படைப்பு. மிக அருமையான படைப்பு. ஒரு கலைஞனுடைய, அதிலும் குறிப்பாக ஒரு கவிஞனுடைய தன்மையை, எல்லாம் மாறினாலும் அவனுக்குள்ளே இருக்கின்ற அந்த கவித ஆற்றல், அது அவனை எப்படி இயக்குகிறது, அவனுடைய கொள்கைகளை அது எப்படி கொண்டு செல்கிறது, இப்படித்தான் ஒரு கவிஞன் இருக்க வேண்டும் என்பதற்கு உண்டான ஒரு உதாரணமாக அவனை எப்படி வாழ வைக்கிறது என்பதையெல்லாம் அழகாக சொல்லி, ஒரு கலையின் பெருமையையும் அது பல்வேறு சூழ்நிலைகளிலே கரைபடியக்கூடிய நேரம் வந்தாலும் கூட அதை எப்படி காத்து கொள்கிறது முதலான செய்திகளையும் எல்லாம் அந்த நாவல் அழகாக சொல்கிறது. பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியிலே ஒரு கலைஞன் தன்னுடைய கலையை உண்மையாக எப்படி காப்பாற்றிக் கொள்கிறான் என்பதை மிக மிக தெளிவாக அறிவும் உணர்வும் ததும்ப அவர் படைத்திருக்கிற பாங்கு போற்றுதலுக்குரியது, படிப்பதற்கும் பாராட்டுவதற்கும் உரியது, ரசிப்பதற்கு மட்டுமல்லாமல் சிந்தித்து செயல்படுத்துவதற்கும் உரிய பல்வேறு செய்திகளை அந்த நூல், அந்த நாவல் நமக்கு சொல்லுகிறது. வாய்ப்பிருப்பவர்கள் படித்து பாருங்களேன்.